இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 10வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். வெவ்வேறான நிறைகல்லும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதோடு கூட சேர்த்து 23வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். வெவ்வேறான நிறைக்கற்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், கள்ள தராசு நல்லதல்ல என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே எவைகளெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நிறைக்கல்லை பற்றி சொல்லுகிறது, மரக்காலை பற்றி சொல்லுகிறது. 23ஆம் வசனத்திலே தராசை பற்றி நமக்கு குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. நிறைக்கற்கள் எடை போடுவதற்காக பயன்படுத்தப்படுகிற நிறைக்கற்களாக இருக்கிறது. மரக்கால் அரிசியை கோதுமையை அளந்து போடுகிற மரக்கால்களாக அவைகள் இருக்கிறது. அதோடு கூட தராசு என்பது அதுவும் எடை போடுவதற்காக பயன்படுத்தப்படுகிற கருவியாக இருக்கிறது. இந்த 10வது வசனத்திலும் 23வது வசனத்திலும் ஆண்டவர் சொல்கிற காரியம், வெவ்வேறான நிறைக்கல்லும் வெவ்வேறான மரக்காலும் கள்ள தராசும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதாவது சரியான எடையை கொடுக்கக்கூடிய நிறைக்கற்களும் உண்டு, குறைவான நிறையை கொடுக்கக்கூடிய நிறைக்கற்களும் உண்டு. சரியான அளவுள்ள மரக்காலும் உண்டு, குறைவான அளவுள்ள மரக்காலும் உண்டு. அதே போல தராசிலே பார்க்கும் பொழுது வாங்குகிறவர்களுக்கு எடை குறைவாக செல்லத்தக்கதாக அதிலே அவர்கள் மாற்றங்களை செய்து வைத்திருப்பார்கள். இதை பற்றி தான் ஆண்டவர் இந்த வசனங்களிலே குறிப்பிடுகிறவராயிருக்கிறார். இந்த வெவ்வேறான நிறைக்கல்லும் வெவ்வேறான மரக்காலும் கள்ள தராசும் ஆண்டவருடைய பார்வையிலே எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்றும் இந்த வசனமானது நமக்கு தெளிவாய் சொல்லுகிறதாக இருக்கிறது. இவைகள் எல்லாமே வியாபாரத்துக்காக பயன்படுத்தப்படுகிற காரியமாயிருக்கிறது. ஏன் இப்படிப்பட்ட காரியத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்? வியாபாரம் என்று சொன்னாலே லாபம் கிடைப்பதற்காக தான் நானும் நீங்களும் வியாபாரம் செய்கிறோம். வியாபாரத்திலே லாபம் பெறுவது என்பது தவறொன்றுமில்லை. ஆனால் நியாயமான லாபம்தான் வர முடியும். ஆனால் சிலர் அதிகமான லாபம் கிடைப்பதற்காக, அநியாயமான லாபத்தை கொள்ளை லாபம் பெறுவதற்காக, சீக்கிரத்திலே ஐஸ்வர்யவான்கள் ஆவதற்காக இப்படிப்பட்ட தவறான முறைகளை கையாளுகிறவர்களாயிருக்கிறார்கள். இது நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். ஒரு பொருளின் விலையை ஏற்றினால் அது வெளிப்படையாக தெரிந்துவிடும். அதனாலே ஜனங்கள் அதை வாங்க வரமாட்டார்கள். ஆனால் விலையேற்றம் ஏற்படாதது போல வெளியிலே தோற்றத்தை காட்டிவிட்டு எடையிலும் அளக்கிற அளவிலும் நெருக்கிற நிறையிலும் மாற்றத்தை கொண்டு வந்து தங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும்படியாக ஜனங்களை ஏமாற்றும்படியாக இப்படி செய்கிறார்கள். இது நம்முடைய உலகத்திலே நடைபெறுகிற காரியம். சிலர் தரத்திலும் பொருட்களை குறைத்து விடுகிறார்கள். இப்படித்தான் இன்றைக்கு வியாபாரங்கள் அதிகமாய் நடந்து வருகிறது. ஒரு சிலரை தவிர அதிகமான பேர் இப்படிப்பட்ட தந்திரங்களை வியாபாரத்திலே பயன்படுத்துகிறார்கள். இது உண்மையற்ற ஒரு தன்மையாக இருக்கிறது. வெளியிலே ஒன்றும் உள்ளே வேறொன்றும் இருக்கிறது. வெளியிலே சரியானது போல் காட்டப்படுகிறது, உள்ளேயோ ஏமாற்று வேலைகள் இருக்கிறது. இது போலியான காரியம், மாய்மாலம் இதற்குள்ளே இருக்கிறது. இதை தேவன் விரும்புகிறாரா என்று சொன்னால் அதே வசனத்திலே வாசிக்கிறோம், இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் கடினமான வார்த்தை இந்த வசனத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. விக்கிரக வணக்கத்தை தேவன் அருவருக்கிறார் என்று சொல்லி இதே பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. அதே வார்த்தையை தான் இப்படிப்பட்ட வியாபாரத்திலே ஏமாற்று வேலைகள் செய்கிறவர்களை தேவன் அருவருக்கிறவராக இருக்கிறார். வெவ்வேறான நிறைக்கல்லை தேவன் அருவருக்கிறார். வெவ்வேறு அளவை காட்டக்கூடிய மரக்கால்களை தேவன் அருவருக்கிறார். கள்ளத்தராசு தேவன் அதை அருவருக்கிறவராக இருக்கிறார். தேவன் உண்மையுள்ளவர். வேதம் தெளிவாக நமக்கு அதை சொல்கிறது. அவர் உண்மையாய் இருப்பதினாலே, அவர் பொய் சொல்லாதவராய் இருப்பதினாலே, அவர் யாரையும் ஏமாற்றுவதில்லை என்பதனாலே, நாம் ஏமாற்று வேலைகளை செய்வோமானால், உண்மையற்றவர்களாய் இருப்போமானால் ஆண்டவர் அதை அருவருக்கிறவராக இருக்கிறார். இதே நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 20வது வசனத்திலே வாசிப்போமானால், மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் என்றைக்குமே உள்ளொன்று புறமொன்று இருக்க நாம் நடந்து கொள்ளக்கூடாது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் யாரையும் ஏமாற்றக்கூடாது. வெளியிலே ஒன்றை காட்டி உள்ளே வேறொன்றை வைத்து நாம் வியாபாரம் செய்வோமானால் அதை கர்த்தர் அருவருக்கிறார். மாறுபாடுள்ள இருதயமுடையவர்களே ஆண்டவர் அருவருக்கிறார் என்று சொல்லி நீதிமொழியில் 11வது அதிகாரம் 20வது வசனத்திலே வாசிக்கிறோம். 12வது அதிகாரம் 22ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். இதுவும் மாய்மாலமான ஒரு காரியம். உண்மையை சொல்வது போல பொய்யை பேசுவது என்பது தேவன் அப்படிப்பட்ட உதடுகளை அருவருக்கிறாராம். 15வது அதிகாரம் 8வது வசனத்துக்கு வருவோமானால், துன்மார்க்குடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். எதை ஆண்டவர் அருவருக்கிறாராம்? உள்ளே துன்மார்க்கத்தை வைத்துக் கொண்டு நான் வெளியிலே பக்தி உள்ளவனைப் போல ஆண்டவருக்கு பலி செலுத்துவேனானால் கர்த்தர் அதை அருவருக்கிறாராம். என் உள்ளத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேனேயானால் கர்த்தருடைய ஜெபத்தை கேளார் என்று சொல்லி சங்கீதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவரை பொறுத்தவரையிலே எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியவராயிருக்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. நாம் தான் மற்றவர்களை ஏமாற்றுகிறோம். நாம் ஏமாற்றும் பொழுது அநேகர் நம்மிடத்திலே ஏமாந்து விடுகிறார்கள். ஏமாற்றுகிறவன் நினைத்துக் கொள்கிறான் தான் மிகவும் கெட்டிக்காரன் என்று சொல்லி, அதிக லாபம் ஈட்டிவிட்டேன் என்று சொல்லி அவன் சந்தோஷப்படுகிறவனாக இருக்கிறான். ஆனால் உண்மையிலே அதை பார்க்கிற ஆண்டவர் அப்படி செய்கிற மனிதனை அருவருக்கிறவராக இருக்கிறார் என்பது உண்மையான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்களை ஏமாற்றுகிற காரியம் இடத்தில் உண்டா? தேவனை ஏமாற்ற மனிதன் முற்படுகிறான். அவரிடத்திலே போய் தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்ள விரும்புகிறான். மத்தேயு 23வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து ஆண்டவர் அந்த அதிகாரம் முழுவதுமே மாய்மாலக்காரர்களை சாடுகிறவராக இருக்கிறார். 13ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். மாயக்காரராகி வேதப்பாரகரே பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோகத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதுமில்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதுமில்லை என்று சொல்லி அவர்களின் மாய்மாலம் அவர்களுக்கு என்னத்தை கொண்டு வருகிறது, அது மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை அந்த வசனத்திலே சொல்லுகிறார். மாய்மாலக்காரர்களுக்கு ஐயோ என்பதை குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள், மற்றவர்களை ஏமாற்றுகிறவர்கள் வாழ்வடைய போகிறதில்லை, அவர்களுக்கு ஐயோ என்றுதான் வேதாகம் சொல்லுகிறது. அதே வேளையிலே அவருடைய வாழ்க்கையானது அநேகரை தேவனுடைய ராஜ்யத்துக்குள் கூட பிரவேசிக்க விடாமல் தடுத்து விடுகிறது என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நானும் நீங்களும் உண்மையற்றவர்களாய் நடக்கும் பொழுது, மற்றவர்களை ஏமாற்றும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையானது அநேகர் பரலோராஜ்யத்துக்கு வருவதற்கு தடையாய் இருக்கிறது என்பதை தான் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதனால்தான் ஆண்டவர் அதை அருவருக்கிறவராக இருக்கிறார். இந்த மாயக்காரராகிய வேதபாரகரை 27ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லும் பொழுது, மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள். அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயோ மரித்தவர்களின் எலும்புகளினாலும் சகல அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படியானால் உள்ளே ஒன்று, வெளியிலே ஒன்று. இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் மாய்மாலமான வாழ்க்கை. கலப்படம் செய்கிறார்கள் உணவுப் பொருட்களிலே, போலியானவைகளை விற்கிறார்கள். எதற்காக என்று சொன்னால் அதிகமான லாபம் சம்பாதிப்பதற்காக. உணவுப் பொருட்களிலே கலக்கக்கூடாதவைகளை கலக்குகிறார்கள். உயிர் காக்கும் மருந்துகளிலே போலிகளை கலக்கிறார்கள். இதையெல்லாம் எவ்வளவு பயங்கரமான ஒரு காரியம். இப்படி செய்வதனாலே ஒருவன் வாழ்ந்துவிட முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அது அவனுக்கு ஐயோ என்பதுதான் வேதம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, அது அநேகருக்கு அழிவையும் பெரும் பாதிப்பையும் கொண்டு வருகிறதாகவும் இருக்கிறது. இப்படி செய்கிறவர்கள், இதன் மூலமாக பெரும் பொருள் சம்பாதிக்கிறவர்கள், தெய்வத்துக்கு பெரிய காணிக்கைகளை கொடுப்பதினாலே தெய்வத்தை பிரியப்படுத்தி விடலாம், சாந்திப்படுத்தி விடலாம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஏன் கிறிஸ்தவர்கள் கூட வியாபாரத்திலே எல்லா விதமான குறுக்கு வழிகளையும் கையாண்டு விட்டு ஆலயத்துக்கு நல்ல காணிக்கை கொடுத்து விட்டால், ஆலயம் கட்டுவதற்கு பணம் கொடுத்து விட்டால், ஊழியத்தை தாங்கிவிட்டால், மிஷனரிகளை அனுப்பிவிட்டால் தேவன் தங்கள் மேலே பிரியம் வைப்பார் என்று நினைக்கிறார்கள். அப்படி இல்லை என்பதை தான் இந்த வசனம் சொல்கிறது. இப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் அருவருக்கிறவராக இருக்கிறார். 1 சாமுவேல் 15வது அதிகாரத்திலே ஆண்டவர் சவுல் ராஜாவை அமலேக்கியரை முழுமையாய் நிர்மூலமாக்கும்படியாய் சொல்லுகிறார். ஆனால் சவுலோ ஆண்டவர் சொன்னபடி அதை முழுமையாய் செய்யாமல் ராஜாவை உயிரோடு கூட காக்கிறான். அதோடு கூட நல்ல ஆடு மாடுகளை அவன் உயிரோடு கூட காக்கிறான். எல்லாவற்றையும் அழிக்க அவனுக்கு மனமில்லை. பின்பதாக சாமுவேல் அதை கண்டுபிடித்து ஏன் இப்படி செய்தா என்று கேட்ட பொழுது, இது எல்லாவற்றையும் நான் ஆண்டவருக்கு பலி செலுத்துவதற்காக தான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். இன்னும் அழுத்தி கேட்ட பொழுது, நான் இதை செய்யவில்லை, ஜனங்கள் தான் இப்படி செய்தார்கள் என்று சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுதுதான் ஆண்டவர் சாமுவேல் மூலமாக சவுலிடத்தில் சொல்கிறார். 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். 23ஆம் வசனத்திலே, இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாயிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக அங்கே சொல்லுகிறார். கீழ்ப்படிதல் தான் தேவன் எதிர்பார்க்கும் காரியம். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்வதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். பலியை அல்ல தேவன் விரும்புவது. ஆண்டவருக்கு நான் ஏராளமான காணிக்கையை செலுத்திவிட்டால் ஒருவேளை போதகர்கள் சந்தோஷப்படலாம், இந்த உலகம் உங்களை பாராட்டலாம். ஆனால் கர்த்தர் அதை அருவருக்கிறார். உங்களுக்கு ஐயோ என்றுதான் பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. அதை தான் இந்த நீதிமொழி 20வது அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். வெவ்வேறான நிறைகல்லும் வெவ்வேறான மரக்காலும் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். கர்த்தர் அருவருக்கிற அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அதை மாற்றிக்கொள்வோம். தேவன் விரும்புகிறதை செய்வோம். காணிக்கையை அல்ல, கீழ்ப்படிதலையே தேவன் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கை அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதாக மட்டும் இருக்கிறதா என்பதை சோதித்து பார்ப்போம். அது மட்டுமே நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.